நீங்க அதிக காசு நீங்க எவ்வளவு காசு கேக்குறீங்க ஒரு நாளைக்கு?
1000 ரூபாய் கேக்குறோம்.
நாங்க 200 ரூபாய்க்கு பண்றோம்.
200 ரூபாயா?
என் ஃப்ரெண்டு 150 ரூபாய்க்கு பண்றான். அவனுக்கு எனக்கு தான் போட்டியே.
150 ரூபாய்
100 ரூபாய் குறைக்கலாமான்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் வர்றேன், அடுத்த வாரம் என் தம்பி வர்றான்.
தம்பியா?
சித்தப்பா பையன். அதுக்கு அடுத்த வாரம் எங்க மாமா வர்றார்.
மாமா வர்றாரா?
அவர்லாம் 80 ரூபாய்க்கு வேலை பார்ப்பார்.
80 ரூபாய்க்கு எப்படி வேலை பார்க்குறீங்க?
நாங்க பார்ப்போம்.
ஏன்டா அப்படி பண்றீங்க?
அப்ப இதுதான் போட்டி. நாங்க வரதான் செய்வோம், நீங்க வராதீங்க சொல்லக்கூடாது.
ஓடியா ஓடியா சப்ஸ்கிரைப் பண்ணா ஓடியா.
நான் 5 சேனல் வச்சிருந்தேன், அழகா நான் வீடியோ போட்டேன், ஒண்ணு விளங்கல, அது ஒண்ணு விளங்கல.
உற்பத்திப்பட்டி கடுகு சந்தை தேவகோட்டை. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 14 வண்டிகள் நடந்து முடிந்த முதல் சுற்று பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற மாட்டிட உரிமையாளர் K Pudupatti K Ambal Paravur Selvi SMK Avinash நண்பர்கள். இரண்டாவது பரிசினை பெற்ற மாட்டிட உரிமையாளர் தேனி மாவட்டம் முத்தலாபுரம்
அந்த வண்டிகள்லாம் வழி விடுங்க.
வழக்கறிஞர்
அந்த லாரி பஸ்ஸுக்கெல்லாம் வழி விடுங்க. இந்த பைக்ல போறவங்க கவனமா போங்க,
மேலச்சண்பம் மாறி இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டிய
ரொம்ப பாதுகாப்பா போயிட்டு வாங்க.
போன செட்டை விட இந்த செட்டு தான் கடுமையா இருக்கும்.
சிறிய மாட்டிற்கான இரண்டாவது சுற்று தற்பொழுது நடைபெற இருக்கின்றது. நடைபெற இருக்கின்ற இரண்டாவது சுற்றுக்கான சின்ன மாட்டிற்கான இரண்டாவது சுற்றை தொடங்கி வைப்பதற்காக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் மரியாதைக்குரிய பி.
14.
ராஜசேகரன் ஐயா அவர்களையும், பூவந்தி ஊராட்சி மன்ற தலைவர் வி. எஸ். விஜய ஆறுமுகம் அவர்களையும், பூவந்தி ஒன்றிய கவுன்சிலர் மீனாட்சி மணிகண்டன் அவர்களையும், திருப்பூர் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அருள்மூர்த்தி அழகுசெல்வா அவர்களையும்,
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர்
சின்ன மாட்டிற்கான இரண்டாவது பரிசு சிறப்பிக்க இருக்கின்ற EVRK P K. Pratap Kambam அவர்களையும், ஆம்பூர் பிரபு அவர்கள்.
விட்டு மறையாத அன்பு தம்பி நடைபெற இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று.
மாடு தம்பிக்கு இருக்கு.
அப்ப அப்படியே லைனா போச்சோன்னு நிப்பாட்டி எல்லாம் வண்டி நிப்பாட்டு தம்பி, அப்படி நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. அந்த வண்டியோட நிப்பாட்டு, ஸ்கார்பியோ போற பொலிரோ போறோட நிப்பாட்டிடு, மாடு விட போறாங்க. அப்படி நிப்பாட்டு, எல்லாரும் நிப்பாட்டு. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 14 வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு வடமாடு புகழ் SMK Avinash நண்பர்.
வலது ஓரமானே, வலது ஓரமா மாட்டிக்கங்கண்ணே. மெதுவானே மெதுவானே, அப்படியே போட்டுனே, அப்படியே போட்டுனே.
இரண்டாவதாக சாத்தம்பட்டி ஸ்ரீநிதிய, மூன்றாவதாக கல்லல் கீழ சுப்பிரமணியன் பலம் வள்ளல் உடையப்பன் ஐயப்பன் பலம் ஐந்தாவதாக பாசாங்கரையா காலா கமையா
போட்டுனே போட்டுனே போட்டுனே. கார் கார் போட்டுனே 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 போட்டுனே.
முதல் பரிசு பெறுவதற்கு இறங்கி பட்டியா சாத்தம்பட்டியா, இறங்கி பட்டியா.
சாத்தம்பட்டியா?
மெதுவானே மெதுவானே மெதுவானே, வலது பக்கம் மாறிக்கணே, வலது பக்கம் மாறிக்கணே.
முதலாவதாக சாத்தம்பட்டி, இரண்டாவதாக இலங்கைப்பட்டி, மூன்றாவதாக கல்லூர் கீழ பூங்கொடை, நான்காவதாக காலாக்கம்மாய், ஐந்தாவதாக பாசாங்கரை, ஆறாவதாக புலிமலைப்பட்டி சிவகங்கை நகர், ஏழாவதாக மச்சாம்பாறை, எட்டாவதாக கிடாரிப்பட்டி பிள்ளைங்க ஒன்பதாவதாக நான்கு புலிவேங்க.
முதல் ரெண்டு மாடை விட்டுருனே, முத மாடை விட்டுருக்கணே, ரெண்டாவது மாடை விட்டுருக்கணே. அப்புறமா பிடிச்சிக்கிறோம்ண்ணே, அப்படியே போட்டுனே. மூணாம் மாடை கூட விடுங்கண்ணே, அப்படியே போட்டு, அப்படியே போட்டுனே, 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 போய்க்கங்கண்ணே, போய்க்கங்கண்ணே, போய்க்கணே, போய்க்கணே, தள்ளியே போட்டுனே, தள்ளியே போடுங்க, போடுறேன், போடுனே, போடுனே, போடுனே. அந்த மாட்டுக்கு மாடி போங்க, அந்த மாட்டுக்கு மாடி போங்க.
உடையப்பா நாச்சியப்பன் நினைவாக கீழ பூங்குடி புகழேந்தியா. மூன்றாவதாக சிறப்பதற்கு
அண்ணே பஸ்ல, பஸ்ல உள்ள வானே, உள்ள வானே, பஸ்ல. அண்ணே பஸ்ல உள்ள வானே, உள்ள வானே.
சாத்தம்பட்டி ஸ்ரீநிதியா, சாத்தம்பட்டி ஸ்ரீநிதியா. முதலாவதாக சாத்தம்பட்டி ஸ்ரீநிதி.
ஆ கரெக்டா உனக்கு பஸ் அந்த இடத்துல நிற்குது. டிக்கெட் அப்படியே பாடுங்கண்ணே, மாடுகள் விடுங்கண்ணே. ஆ ஓகேட்டா, மாடு மாடு போட்டு, மாடு போட்டு.
சாத்தம்பட்டி வீரத்தமிழர்.
அப்படியே ஆ பரவாயில்ல, இந்த மாடு. ஏய் பாத்துனே, போடுனே, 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 போயிட்டே இருங்க. போடுனே, போடுனே, போடுனே. ஏ மாடு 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 மாடு. போடுனே, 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 போடுனே.
பூரணி அதிகமா தெரியுது.
எதுனே
பூரணி மாடுகள் அதிகமா தெரியுது.
போட்டு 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 போட்டு, முன்னாடி வைக்கணும், முன்னாடி வைக்கணும். போடுனே, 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 போடுனே.
கடுமையான போராட்டம் 18ஆம்
ரைட்ல சொல்ல மாதிரி போயிட்டே இருக்கு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
சின்னசாமி இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலூர் சிங்கிபாய். மூன்றாவதாக கல்லு உடையப்பா நாச்சியப்பன் நினைவாக ஐயங்கார் பேக்கரி புகழேந்தி பால்கார் பான் முத்துப்பாண்டிய. நான்காவதாக வட்டாயிரமுடையனார் வீரபாலா. ஐந்தாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ அரிமலைப்பட்டி முனிசாமி கொட்டகுடி குமார்.
போட்டேன் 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 முன்னாடி போட்டேன்
ஒன்றல்ல அவனியாபுரம் நகைக்கடை, ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆரம்பிக்கிறாரு. முதல் பரிசை பெறுவதற்கு வீர தமிழச்சி சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி சுயானல் ஹபிக் முகமதா. இரண்டாவதாக
முன்னாடி போட்டேன்
டி புதுப்பட்டி சின்னசாமி நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் வேலூர் சிக்கிபாய்ஸ்.
போட்டேன் முன்னாடி போயிடும் முன்னாடி போயிடும் முன்னாடி போயிடும்.
மூன்றாவதாக கல்லல் உடையப்பா நாச்சியப்பன் நினைவாக ஐயங்கார் பேக்கரி புகழேந்தி பூவந்தி பால்கார் முத்துப்பாண்டி ஓட்டி வருகின்ற சாரதி சூரக்குண்டை சேர்ந்த முருகன். நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டவரியை சேர்ந்த குமார். ஐந்தாவதாக வட்டாயுதமுடையினார் வீரபாலா காலா கம்மாய்.
அண்ணே விட்டுருங்கண்ணே, மொத மாடை விடுங்கண்ணே, மொத மாடை விடுங்கண்ணே.
ஆறாவதாக அவனியாபுரம் சரவண சித்தார்த் நகைக்கடை. ஏழாவதாக பாசாங்கரை. எட்டாவதாக இலங்கிப்பட்டி. ஒன்பதாவது இடத்தை பிடிப்பதற்கு
ரெண்டாம் மாடை விடுங்க. ரெண்டும் ஜாயிண்ட் அடிக்கும் போது முன்னாடி விட்டுருங்க.
பட்டியா மலகுணமா கொய்யக்கடை பட்டியா குப்பட்டி பட்டியா.
ரெண்டு ஒன்று சேர்ந்துருச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க. மெதுவானே
கடுமையான போராட்டம் நிலவுகிறது. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாடு இரண்டாவது சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சாத்தம்பட்டி வீரத்தமிழச்சி. இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அமர நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் வேலூர் சிங்கிப்பாய். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லல் உடையப்பா நாச்சியப்பன் அமரன் நினைவாகவா புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோவா பத்தாயிரமுடையனார் வீர பாலாவா மேல் அவனியாபுரம் நகக்கடை சரவணவேல் சித்தார்த்தா மாங்குளம் குலசேகர நினைவாக பாரதி ராஜா டாக்டர் வி ராஜசேகரனா.
போட்டேன் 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 போட்டேன்
முதல் பரிசு பெறுவதற்கு சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
போட்டேன் முன்னாடி போயிடும்.
இரண்டாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமியார் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலூர் சிக்கிப்பாய். மூன்றாவது பிடிப்பதற்கு
போட்டேன் முன்னாடி போயிரும் முன்னாடி போயிரும் முன்னாடி போயிரும்.
புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோவா நல்ல உடையப்பா நாச்சியப்பன் அம்பலம் நினைவாக ஐயங்கார் பேக்கரி பூவந்தி பால்கார் முத்து பாட்டியா பட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலா காலா கம்மாயா அவனியாபுரா குலசேகரன் அம்பலம் நினைவாக அவனியாபுரா சரவணன் சித்தார்த் நகக்கடையா.
மெதுவானே
ஒன்றல்ல இரண்டல்ல சதீஷா அஜிதா முருகனா கொட்டகுடி குமாரா ஆட்டுக்களம் கார்த்தியா 18ஆம் மணியா. கடுமையான போராட்டம்.
போட்டேன் முன்னாடி போயிரும் முன்னாடி போயிரும் முன்னாடி போயிரும்.
பகுதி சண்டையா கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு வீர தமிழச்சி ஸ்ரீநிதி பொய்யாநல்லூர் ரபீக் முகமது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலிடத்தை பிடிப்பதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலூர் சிக்கிபாய் அஜித்.
அந்த பக்கம் மாறிக்கங்க, அந்த பக்கம் மாறிக்கங்க.
இரண்டாவதாக சாத்தம்பட்டி, மூன்றாவதாக புலிமலைப்பட்டி சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ முனிசாமி, நான்காவதாக அவனியாபுரம் சித்தார்த் நகக்கடை, ஐந்தாவதாக கல்லல் உடையப்பா நாச்சியப்பன் அம்பலம் நினைவாக ஐயங்கார் பேக்கரி பூவந்தி பார்க்கார் பாண்டி முத்து பாண்டியா, ஆறாவதாக மட்ட பாறையா கடுகு சண்டையா.
அண்ணே அப்படியே முதல் ரெண்டு மாடை விட்டுருங்க. ஆ விட்டுருவோம்.
கடுமையான போராட்டம். செய்யக்கரை பட்டியா கிருஷ்ணி பட்டியா, கடுமையான போராட்டம்.
விட்டுருங்கண்ணே, முதல் ரெண்டு மாடை விட்டுருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலிடத்தை பிடிப்பதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
போட்டுறேன் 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 போட்டுறேன்
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சாத்தம்பட்டி வீரத்தமிழச்சி பொய்யானூர் ரபிக் முகமது. மூன்றாவதாக
போட்டேன் போட்டேன், கொஞ்சம் தள்ளி போட்டுறேன், கொஞ்சம் தள்ளி போடுறேன்.
நகக்கடை, ஐந்தாவதாக வட்டாயுதமுட ஐயனார் வீரபாலா கொட்டகுடி பாலுசாமி, ஆறாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலூர் சிக்கிப்பாய். முதலாவதாக மேலூர் சிக்கிப்பாய். முதலாவதாக டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலூர் சிக்கிப்பாய்.
போட்டேன் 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 மாடு
முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் ஓட்டி வருகின்ற சாரதி அஜித். இரண்டாவதாக மேலூர் ஸ்ரீநிதி, மூன்றாவதாக அவனியாபுரம், மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ, நான்காவதாக அவனியாபுரம் சரவணன் சித்தார் நகக்கடை, ஐந்தாவதாக வட்டாயுதமுட ஐயனார் வீரபாலா காலா கம்மாய். ஆறாவது பிடிப்பதற்கு குப்பத்திப்பட்டி காலிதுணை பைரா கடுகு சட்டையா கல்லு உடையப்பா நாச்சியப்ப நம்ம நினைவாக ஐயங்கா. டேய் தனிப்பாட்டு நோக்குற யாரா பார்த்துட்டேன், போட்டுருவேன், 1000 ரூபாய் போட்டுருவேன், பாத்துக்க. அதெல்லாம் கரெக்டா தெரியும் கண்ணு. முதல் பரிசை பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலூர் சிக்கிப்பாய்.
போட்டேன். முத மாடு
முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். முதலாவதாக டி புதுசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலூர் சிக்கிபாய். இரண்டாவதாக ஸ்ரீநிதி சாத்தம்பட்டி. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி, சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ. நான்காவதாக வட்டாயுதமுட ஐயனார் வீர பாலாமா, அவனியாபுரம் சித்தார்த் நகைக்கடையா.
போட்டேன். மொத மாடு போயிருக்கணே, மொத மாடு போயிருக்கணே.
கடுமையான போராட்டம் நிலவுகிறது. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலூர் சிக்கிப்பாய். இரண்டாவது இடத்தை மேன்போட்டோம். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலூர் சிக்கிபாய். டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
போட்டேனே
இரண்டாவதாக மேலூர் சாத்தம்பட்டி. மூன்றாவதாக சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ புலிமலைப்பட்டி முனிசாமி. நான்காவதாக வட்டாயுதமுடைய ஐயனார் வீர பாலாபா, அவனியாபுரமா கல்லல் உடையப்பா நாச்சியப்பனம்பலம் நினைவாக பூவந்தி
போட்டேன் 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 போட்டேன். தள்ளியே போட்டு, தள்ளியே போட்டு, தள்ளியே போட்டேன். கொடி வந்துருச்சேன்.
நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், மேலூர் சிக்கிபாய். கொடியில ஒரு ஆளு சாரதி, துணை சாரதி மற்றும் ஒரு ஆளு தான். எக்ஸ்ட்ரா ஆளை பிடிச்சீங்கன்னா 2000 ரூபாய் ஃபைனு.
ஏ அண்ணே நிக்கேட்டேன் நிக்கேட்டேன் நிக்கேன்.
பாத்துக்கோ. யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ண 2000 2000.
திருப்பணே திருப்பணே திருப்பணே, அமுக்கணே அமுக்கணே.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
அண்ணே வாடே ஜெயராஜனே. போட்டேன். வீட்டில் போட்டுடுங்க.
ஐயோ அருண் சொல்லியோ நல்லா வந்துருச்சு. 2 3 உள்ள போயிருச்சுலோ. ஏ பாத்துனே ஓட அந்த முன்னாடி போனவனே பாத்துனே. வானே அண்ணே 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 பின்னாடி மாடு வருது, பின்னாடி மாடு வருது. போயிருந்தேன், எங்கிட்டு போயிருந்தேன், எங்கிட்டு போயிருந்தேன். மெதுவானே மெதுவானே அப்படியே அது மாதிரிங்கண்ணே. போட்டேன் போட்டு போட்டு போட்டேன் போட்டேன். மெதுவானே மெதுவானே மாடு பெரிய போகுதுண்ணே. போட்டுண்ணே போய் வருவோம். முன்னாடி போட்டு போங்க. போங்க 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 போயிட்டு வருவோம், போயிட்டு வருவோம், போயிட்டு வருவோம். விளையாண்ணே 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 கொஞ்சம் வழி விடுனே, கொஞ்சம் வழி விடுனே. போட்டேன் மொதல் மாடு போய் வந்துருவோம்.
பரிசு பெறுவதற்கு
மெதுவானே மெதுவானே
சிவபாலா ஓட்டி வருகின்ற சாரதி இரண்டாவதாக மேலூர் அவனியாபுரா சித்தார்த் நகர் 18ஆம் ஹரி.
போட்டேன். மொதல் மாடு போயிடுவோம். மொதல் மாடை காமிச்சு
மூன்றாவதாக அமித்
போங்க. எல்லாம் சேர போகிறேன்.
திருமருப்பட்டி முனிசாமியா நகர கடுமையான போராட்டம்.
போட்டேன் போட்டேன், முன்னாடி பாரு முன்னாடி பாரு.
முருகேசன் கிடாரி பட்டியா வட்டாயுதமுடையினார் வீர பாலாபா கல்லல் உடையப்பா நாச்சியப்ப நம்ம நினைவாகவா. அப்போ உங்களுக்கு புத்தி
மொத மாடை விட்டுருவோமானே, நிப்பாட்டிக்கங்கண்ணே அப்படியே.
போட்டா வேன் போட்டு வேன் போட்டா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு சார்ஜில் கவனம்.
நிக்கணுமே நிக்கணுமே நிக்கணுமே, பின்னாடி நல்ல ஜாயிண்ட்.
அவங்க கழுத்துல கொடி பத்திரம் கொடி பத்திரம் கொடி பத்திரம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன்
சரியான ஜாயிண்ட்.
சரியான ஜாயிண்ட், நல்ல ஜாயிண்ட் எல்லாம்.
நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
அப்படியே போட்டனே, அப்படியே மெல்ல மூவ் பண்ணுங்க. ரெண்டாம் மாடை கூட விட்டுருங்கண்ணே, ரெண்டாம் மாடை விட்டு மூவ் பண்ணுங்கண்ணே. ஆ அப்படியே போட்டனே, போடுங்க போடுனே, அதுதானே அப்படியே போட்டுறேன், அவ்வளோதானே. போடுனே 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 போடுனே. என்ன புரியல? அதுவா? மொதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. டி புதுப்பட்டி சிவபாலன், இன்ஸ்பெக்டர் சிவபாலன். இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை சின்ன சின்ன வேலம்மாள். போடனே போட்டு. மூன்றாவதாக பொய்கை கரைப்பட்டி. போடனே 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 போடுனே போடனே போடனே, கொஞ்சம் முன்னாடி போயிருங்க முன்னாடி போயிருங்க. அப்படியே போடனே அப்படியே போடுங்க. போடனே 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 போடுனே போடுனே போடுனே, அப்படியே போடுனே, அவ்வளோதானே.
கடுகு சந்தை குப்பத்திப்பட்டி காளிதுணை வைரம்.
முதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி.
குப்பத்திப்பட்டி காளிதுணை வைரம் மூன்றாவதாக கிடாரிப்பட்டி புல்லட் எஸ் ஏ முருகேசா.
போடனே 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 போடனே
ஒன்றல்ல இரண்டல்ல வட்டாயுதமலை ஐயனாவனை வீர பாலாபா புலிமலைப்பட்டி முனிசாமியா புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருள் ஸ்டுடியோவா. வேன் போட்டு வேன் போட்டா போட்டா முதல் வேன் போட்டு வேன் போட்டா அப்படியே உருட்டுங்க அப்படியே உருட்டுங்க.
போடனே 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 போடனே.
முதல் மாடு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நிர்வாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலூர் சிக்கிபாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடியை சேர்ந்த மணியா, தெற்குப்பட்டி பிரேமா, கள்ளந்திரி நிலவா, ஆட்டுக்குளம் காந்தியா, கொட்டகுடி குமாரா, சதீஷா. கடுமையான போராட்டம். இரண்டாவதாக அவனியாபுரா சித்தார்த் நகைக்கடை. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக குப்பத்திப்பட்டி காளிதுணை வைரம் கடுகு சந்தை.
தபா. நான்காவதாக கிடாரிப்பட்டி புல்லட் எஸ் முருகேசன். வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனம், வரசு ஓட்டி போட்டு போட்டு. கடுமையான போராட்டம். மணியா பிரேமா, மணியா பிரேமா, பிரேமா மணியா, மணியா பிரேமா. வேன் போட்டு, வேன் போட்டு, வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனம். போட்டு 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 வேன் போட்டு, வேன் போட்டு. அட மாறாத நம்பருக்கு போங்கயா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு குப்பத்திப்பட்டி காளி துணை வைரம் கடுகு சந்தை தபா. மூன்றாவதாக அவனியாபுரம் சித்தார்த் நகைக்கடை. நான்காவதாக புல்லட் எஸ் ஏ முருகேசன் கிடாரிப்பட்டி. ஐந்தாவதாக வட்டாயுதமுடையனார் வீரபாலா. கடுமையான போராட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றது. முதல் பரிசு பெறுவதற்கு பொய்யக்கரைப்பட்டி நினைவு ஒன்று, பொய்யக்கரைப்பட்டி, பொய்யக்கரைப்பட்டி போட்ட.
போட்டேன் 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 மாடி விட்டேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு வேலைக்கு முன்னாடி தனியா போயிடுச்சு. டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. மேலூர் சிக்கி பாய்ஸ் வேனுக்கு முன்னாடி தனியா.
மெதுவானே மெதுவானே.
இரண்டாவதாக குப்பத்திப்பட்டி காளி துணை வைரம் கடுகு சந்தை தவா.
போட்டேன் போட்டேன்
குப்பத்திப்பட்டி காளி துணை வைரா கடுகு சந்தை தவா ஓட்டி வருகின்ற சாரி செக்குப்பட்டி பிரே. மூன்றாவதாக அவனியாபுரம் சரவணன் சித்தார்த் நகக்கடை. நான்காவதாக காலாக்கமாய் வட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலா கொட்டையடி பால்சாமி. ஐந்தாவதாக பொய்யக்கரைப்பட்டி பிடிஓ பால ஐந்து ஓதும் சாமி துணை அஸ்வந்த் கர்ணிகா. ஆறாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருள் ஸ்டுடியோ. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
போட்டேன். முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க. மணி என்ன மாட்டுக்கு முன்னாடி போங்க.
இரண்டாவதாக குப்பத்திப்பட்டி காளிதுணை வைரம். மூன்றாவதாக அவனியாபுரம் சரவணன் சித்தார்த் நகக்கடை. நான்காவதாக வட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலா. ஐந்தாவதாக பொய்யக்கரைப்பட்டி பிடிஓ பால் ஐந்து சாமி துணை அஸ்வந்த் வர்ணிகா. ஆறாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருள் ஸ்டுடியோ.
எது?
போட்டு வேன் போட்டோம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முதல் பரிசு வேன் வரசு ஓட்டிக்கிறீங்க, சாரதி கவனா வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் மாடு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மேலூர் சிக்கி பாய் ஃபேனுக்கு மாதிரி வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு குப்பத்திப்பட்டி காளிதுணை வைரம் கடுகு சந்தை தபா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு வட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலா கொட்டகுடி பால்சாமி. நான்காவதாக அவனியாபுரம் சரவணன் சித்தார்த் நகைக்கடை.
ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருள் ஸ்டுடியோ. போட்டு போட்டு. ஆறாவதாக பொய்யக்கரை போட்டு பொய்யக்கரைப்பட்டி பிடிஓ பாலு ஐந்து சாமி துணை.
போட்டேன் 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 முன்னாடி போட்டேன். ஏன் ஈக்குவலா வரியா? முன்னாடி போட்டேன்.
முதல் மாடு ஸ்ரீ புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலூர் சிக்கிபாய். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு குப்பத்திப்பட்டி காளிதுணை பைரா மேன்மெதுவா மேன்மெதுவானே. மூன்றாவதாக வட்டாயுதமுடைய ஐயனார் வீரபாலா கொட்டகுடி பால்சாமி. நான்காவதாக அவனியாபுரம் சித்தார்த் நகக்கடை சரவணன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை நகர் அருள் ஸ்டுடியோ புலிமலைப்பட்டி முனிசாமி. ஐந்தாவதாக பொய்யக்கரைப்பட்டி பிடிஓ பாலு ஐந்து சாமி துணை. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்ச டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நிர்வாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
போட்டேன் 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 போட்டேன்.
இரண்டாவதாக குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம் கடுகு சந்தை தவம்.
வா, ரெண்டாம் மாடு, ரெண்டாம் மாடு முன்னாடி போ.
மூன்றாவதாக மேலூர். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அவனியாபுரம் சரவணன் சித்தார்த் நகைக்கடை. நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அனு ஸ்டுடியோ. ஐந்தாவதாக பொய்யக்கரைப்பட்டி பிடிஓ பாலு ஐந்து கோவில் சாமி துணை.
மெதுவானே மெதுவானே.
ஏய் பைக் வாங்கடா, பைக் வாங்கடா. முதல் மாட்டுக்கு முன்னாடி போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுல. முதல் மாடு வளைவு, சாரதிகள் கவனம் வளைவு, சாரதிகள் கவனம் வளைவு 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 வளைவு. முதல் பரிசை பெறுவதற்கு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். வேலைக்கு முன்னாடி தனியா. மேலூர் சிக்கிபாய், மேலூர் சிக்கிபாய் வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக குப்பத்திப்பட்டி காளிதுணை வைரா. வாங்கிக்கலாம்டா, 150 ரூபாண்டா தாரக்கம்பு வாங்கிக்கலாம்டா. முதல் மாடு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலூர் சிக்கிப்பா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு குப்பத்திப்பட்டி காளிதுணை வைரம் கடுகு சந்தை தவா. போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா போச்சு டி புதுப்பட்டி சின்னசாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலூர் சிக்கிப்பாய். அந்த மாட்டை ஓட்டி செல்கின்ற சாரதி அஜித். இரண்டாவதாக குப்பத்திப்பட்டி காளிதுணை வைரம் கடுகு சந்தை தவம் ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரபாண்டியர். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் சித்தார்த் நகக்கடை ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி.
போ வரட்டி முடியும், வரட்டி முடியும், வரட்டி முடியும். போயிரு போயிரு.
நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருள்சிங்க ஓட்டி
அவுத்துக்காரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க. வெளியில இருந்தாங்க.
கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசுக்கு கடுமையான போராட்டம். புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ. யாரும் மாட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, யாரும் மாட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. யாரும் அப்படின்னு பாத்துறேன், நான் பாக்குறேன். யாரும் எந்த மாட்டுக்கும் ஒடியாடக்கூடாது, பரிசு கொடுக்க மாட்டேன். யாரும் எந்த மாட்டுக்கும் ஒடியாடக்கூடாது, பரிசு கொடுக்க மாட்டேன். இரண்டாவதாக கடுகு சந்தை குப்பச்சிப்பட்டி காளிதுணை பைரா எழு அங்கே இருக்கு. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி சிவகங்கை நகர் அருண் ஸ்டுடியோ. நான்காவதாக நான்காவதாக அவனியாபுரா சித்தார்த் நகைக்கடை. வெற்றி பெற்ற மாதிரி சீக்கிரம் கொண்டாங்க.